ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினம் அரசு மருத்துவமனையில் ஆட்கள் பற்றாக்குறையால் பிறந்த குழந்தையை காப்பாற்ற ஆக்சிஜன் சிலிண்டரை தோளில் சுமந்து செல்லும் தந்தையின் வீடியோ சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது.
ஆந்திர மாநிலம் கிழக்கு கோதாவரி மாவட்டத்தைச் சேர்ந்த அல்லு விஷ்ணுமூர்த்தி என்பவரின் மனைவி அல்லு சிரிஷா 8 மாத கர்ப்பிணியாக இருந்த நிலையில் திடீரென பிரசவ வலி ஏற்பட்டது. இதையடுத்து விசாகப்பட்டினம் அரசு மகப்பேறு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அவருக்கு குழந்தை பிறந்தது. குழந்தையை அதே வளாகத்தில் உள்ள ICU பிரிவில் வைக்க வேண்டும் என மருத்துவர்கள் கூறிய நிலையில் செயற்கை சுவாசம் கொடுத்து குழந்தையை கொண்டு செல்ல வேண்டியிருந்தது. ஆனால் பணியாளர்கள் பற்றாக்குறையால் குழந்தையை தூக்கி கொண்டு செவிலியர் முன்னே சென்று கொண்டிருக்க குழந்தையின் தந்தை அல்லு விஷ்ணுமூர்த்தி ஆக்சிஜன் சிலிண்டரை தோளில் சுமந்து கொண்டு நடந்து சென்றார். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.